வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு அதாவது 11/10/2025 11ஆம் வகுப்புக்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு நடைபெற்றது. அதற்குரிய வினா விடை வந்து நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து போடுறோங்க. இன்னைக்கு வந்து 11ஆம் வகுப்பு அந்த தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு எழுதிய மாணவர்களும் இதை வந்து பார்த்து வந்து பயன்பெறலாங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய ஸ்கோர் என்ன, உங்களுடைய மதிப்பெண்கள் எத்தனை வரும் அப்படின்றதையும் நீங்க இதுல வந்து நீங்க கெஸ் பண்ணிடலாம். 10ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய அந்த பாட கருத்துக்களின் அடிப்படையில வந்து விடை குறிப்புகள் வந்து தயார் செஞ்சிருக்கிறோம். இது வந்து நீங்க 11ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்கள் மட்டும் இல்லாம டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, போலீஸ், எஸ்ஐ இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கும் வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து வைக்கிறாங்க. அந்த தமிழ் மொழி தகுதி தேர்வுல இது போன்ற வினாக்கள் தான் வருங்க. அதனால வந்து நீங்களும் இதை வந்து பார்த்து வந்து பயன்பெறலாம். உங்களுடைய நண்பர்கள் யாராவது அந்த மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதை வந்து நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து இந்த வினாக்களுக்கான விடை குறிப்புகளை வந்து பார்த்துடலாங்க. விருந்தினர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விருந்தினர் என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா புதியவர் என்பது பதிலுங்க. விருந்தினர் என்னும் சொல்லின் பொருள் புதியவர். அதுக்கடுத்து இரண்டாவது வினா, உவம உருபு இடம்பெற்ற தொடரை தேர்க. உவம உருபு இடம்பெற்ற தொடரை தேர்க. சிலை மேல் எழுத்து போல. சிலை மேல் எழுத்து போல என்பது சரியான பதில். அடுத்த வினா பாருங்க. நானிலத்தில் பசித்தவருக்கு அறுசுவை உணவு போல் பத்துப்பாட்டும் எட்டு தொகையும் படிப்பவர்க்கு மனதிற்கினிமை ஈந்து தமிழ் பெருமை சாற்றுகிறது. இத்தொடரில் அமைந்துள்ள தொகை சொற்களுக்கான தமிழ் எண்ணுரு வரிசையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்களாக்கா ஆ, குறில் ஆ, இதுதாங்க இதுக்குரிய சரியான விடை. அடுத்து பாருங்க, அதுக்கடுத்து நான்காவது வினா, நெல்லுக்குள்ளிருந்த, அதாவது நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலை காட்டுவது போல வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளிகாட்டிய வண்ணம் இருந்தன, ஒளிகாட்டிய வண்ணம் இருந்தன என்னும் உவமையை கையாண்டவர் யார் அப்படின்னா கலைஞருங்க. கலைஞர் என்பது சரியான பதில். அதுக்கடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. அதாவது இந்த ஐந்தாவது வினா பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மற்றும் பொருந்தாதது, மீதி எல்லாமே சரியாக பொருந்தி உள்ளது அப்படின்றது அர்த்தம். அப்ப இதுல பொருந்தாத இணை எது அப்படின்னா நந்தமிழும் தன்பொருணை நன்னதியும் திருமந்திரம். இதுதாங்க பொருந்தாத இணை. நந்தமிழும் தன் பொருணை நன்னதியும் திருமந்திரம், இதுதான் இதுக்கு வந்து பொருந்தாத இணை. அடுத்து பாருங்க, கூற்று, இரண்டு கூற்றுகள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான விடை என்ன அப்படின்னு பார்த்துருவோம். அதாவது சாகித்ய அகாதமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம் ஆகியவற்றின் மூலம் மொழிபெயர்ப்பு முயற்சிகள் செய்யப்பட்டன. கூற்று 2, தேசிய உணர்வு ஊட்டுவதற்கும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கும் இந்திய அரசு மொழிபெயர்ப்பை ஒரு கருவியாக கொண்டுள்ளது. இதற்கான விடை என்ன அப்படின்னா கூற்றுகள் இரண்டும் சரி. கூற்றுகள் இரண்டும் சரி அப்படின்றது வந்து சரியான விடைங்க. அடுத்து பார்ப்போம். அடுத்து பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. பொறுத்துக இதற்கான சரியான விடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆ நெடில், ஆ நெடில் வந்து சரியான விடைங்க. என்ன அப்படின்னா தேம்பாவணி வீரமாமுனிவர். அதுக்கடுத்து வந்து பரிபாடல் கீரந்தையார். அதுக்கடுத்து வந்து திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். காசி காண்டம் அதிவீரராம பாண்டியர். இது வந்து சரியான விடைங்க. அதுக்கடுத்து பார்ப்போம் எட்டாவது வினா. உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் இவ்வடிகளில் அமைந்துள்ள அடிமோனையை தேர்வு செய்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான சரியான விடை அப்படின்னு பார்க்கும்போது ஆ நெடில், ஆ நெடில் வந்து சரியான விடைங்க. உரு அறிவாரா உந்துவலி, இதுதான் வந்து அடிமோனை, இந்த பாடல்ல இருக்கக்கூடிய அடிமோனை. அதுக்கடுத்து ஒன்பதாவது வினா வந்து பார்த்துருவோம். ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியூர் என்று இன்றைய தொண்டி நகரை குறிப்பிடும் நூல் எது? இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து பார்ப்போம். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னா மலேசியாங்க. மலேசியாவுல கோலாலம்பூர்ல தான் முதல் உலகத்தமிழ் மாநாடு வந்து நடைபெற்றது. ஆ நெடில் மலேசியா என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து 11வது வினா பார்ப்போம். கூர்வேல் குவை இய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பறம்பு நாடே என்னும் புறநானூற்று பாடலடிகளில் குறிப்பிடப்படும் மலை எது?
என்ன அப்படின்னா பிரான்மலை என்பது சரியான பதிலுங்க. பிரான்மலை என்பது சரியான பதில். அதுக்கடுத்த வினா பார்ப்போம். பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. எல்லாமே பொருந்திருக்கு, ஒரு இணை மட்டும் பொருந்தாம இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா ஈ நெடில் வெண்சங்கு அளவு பண்பு. இதுதாங்க பொருந்தாத இணை. மீதி மூன்றுமே வந்து சரியான இணைங்க. அதாவது செங்காந்தல் என்பது நிறப்பண்பு, இன்மொழி என்பது சுவை பண்பு, வட்டத்தொட்டி என்பது வடிவ பண்பு. எல்லாமே வந்து சரியாக பொருந்தியுள்ளது. வெண்சங்கு என்பது அளவு பண்பு. இது மட்டும்தான் பொருந்தாததுங்க. அதுக்கடுத்து பார்ப்போம். இதை வந்து ஒவ்வொன்றும் விளக்கமா நம்ம சொன்னோம் அப்படின்னா ரொம்ப அதிகமான நேரம் ஆகும் அப்படின்றதுனால விடை குறிப்புகள் மட்டும் நம்ம கொடுக்குறோம். பாப்பத்தை, நற்கணக்கே என்பனவற்றின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. 13வதுக்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்னா விழித்தொடர், விழித்தொடர், விழித்தொடர் ரெண்டுமே வந்து விழித்தொடர் தாங்க. பாப்பத்தை, நற்கணக்கே என்பனவற்றின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா பாப்பத்தை என்பதும் விழித்தொடர், நற்கணக்கே என்பதும் விழித்தொடருங்க. இதான் வந்து சரியான ஆன்சர். அதுக்கடுத்து வாங்க பார்த்தரலாம் 14வது கொஸ்டின். அகப்பொருள் புறப்பொருள் ஆகிய இரண்டிலும் இடம்பெறும் திணைகளை தேர்ந்தெடுக்க. அகப்பொருள் புறப்பொருள் ஆகிய இரண்டிலும் இடம்பெறும் திணைகளை தேர்ந்தெடுக்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா கைக்கிளை பெருந்திணை. இ குறில் இ கைக்கிளை பெருந்திணை என்பது சரியான விடைங்க. அடுத்து பார்ப்போம். பலரோடு, அதாவது 15வது வினா, பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவதாக திருக்குறள் கூறுவது என்ன அப்படின்னா 15வது வினாவுக்குரிய சரியான விடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இ நட்பண்புடையோரின் நட்பை கைவிடுவது. நட்பண்புடையோரின் நட்பை கைவிடுவது என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. அதாவது எல்லா வினாக்களுமே மேக்சிமம் வந்து இந்த பொருந்தாத இணை அதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா மீதி மூன்றும் வந்து பொருந்தும், ஒண்ணு மட்டும் பொருந்தாது என்பது புரிஞ்சுக்கிறணும். இதுல என்ன அப்படின்னா இந்த 16வது வினாவுக்கு சரியான பொருந்தாத இணை விடை எது அப்படின்னா சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் அப்படின்றது பாவாணர் என்பது வந்து பொருந்தாத இணைங்க. அடுத்து பார்ப்போம். 17வது, ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. 17வது கொஸ்டினுக்கு வந்து இ குறில் சோர்விலாது முயற்சி செய்பவர். ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா சோர்விலாது முயற்சி செய்பவர், அவரை தான் வந்து வள்ளுவர் வந்து குறிப்பிடுறாருங்க. அதுக்கடுத்து பாருங்க, இந்த வினாவே வந்து பெரிய வினாவா வந்து இருக்குதுங்க. அதாவது சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆன்சர் விடை மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா அப்படின்னா இதுக்கு உரிய சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடு. இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா குறில் ஆ, அவன் நிறம் மையோ, பச்சை நிற மரகதமோ, மறிக்கின்ற நீலக்கடலோ, கார் மேகமோ. இதுதாங்க சரியான விடை. அடுத்து பார்ப்போம். தேம்பாவணி தொடர்பான கூற்றுகளுள் பொருந்தாததை தேர்க. தேம்பாவணி தொடர்பான கூற்றுகளுள் பொருந்தாததை தேர்க. இது வந்து பொருந்தாததான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுல எது சரியான விடை அப்படின்னா இ, குறில் இ, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் இயேசுபிரான். இதுதான் வந்து பொருந்தாதது. தேம்பாவணி தொடர்பான கூற்றுகளுள் பொருந்தாததை தேர்வு செய்க. இந்த தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் இயேசுபிரான் என்பதாங்க பொருந்தாதது. அதுக்கடுத்து பாருங்க, 20வது வினா, கீழ்காணும் எண்ணு பெயர்களுள் பொது மொழியை தேர்ந்தெடுக்க. கீழ்காணும் எண்ணு பெயர்களுள் பொது மொழியை தேர்ந்தெடுக்க. இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா 8 இ, நெடில் இ, 8 என்பது சரியான விடைங்க. அடுத்து பார்ப்போம். 21வது வினா, வினையால் அணையும் பெயர் குறித்த சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதற்கு என்ன அப்படின்னா அனைத்துமே சரிங்க. தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும், காலம் காட்டும், மூவிடத்திற்கும் உரியது. இது அனைத்துமே சரிங்க. அதுக்கடுத்து 22வது வினா, பொறுத்துக அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இதற்கு சரியான விடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இ, நெடில் ஈ வந்து சரியான விடைங்க. வேற்றுமை தொகை என்பது மதுரை சென்றார். அதுக்கடுத்து வினைத்தொகை என்பது வீசு தென்றல். அதுக்கடுத்து உவமை தொகை என்பது மலர்கை. அதுக்கடுத்து உம்மை தொகை என்பது தாய் செய், தாயும் சேயும் உம்மை தொகை. இந்த 22க்கு வந்து இ நெடில் வந்து சரியான ஆன்சருங்க. அதுக்கடுத்து பாருங்க, 23வது வினா, தான் பெற்றதை பிறருக்கு வழங்க பேருள்ளம் கொண்ட புலவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க.
யாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் என்பது சரியான விடைங்க. தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பேருள்ளம் கொண்ட புலவர் பெருஞ்சித்திரனார். அதுக்கடுத்து 24வது வினா, சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு எது அப்படி வந்து கேட்டிருக்கிறாங்க. எந்த செப்பேடு அப்படின்னா சின்னமனூர் செப்பேடு. சங்ககாலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தக்கூடிய செப்பேடு எது அப்படின்னா சின்னமனூர் செப்பேடு. அதுக்கடுத்து 25வது வினா பார்ப்போம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் யார்? புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. 25வதுக்கு வந்து என்ன சரியான விடை அப்படின்னா பா சிங்காரம். பா சிங்காரம் என்பது சரியான விடைங்க. ஓகே, இதோட வந்து நம்ம இந்த காணொலியை வந்து முடிச்சிருவோம். அடுத்து இன்னொரு காணொலியில வந்து அடுத்த 25 வினாக்களாக வந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை பார்த்துட்டு வந்து அடுத்து நம்ம போடக்கூடிய அந்த வீடியோவை வந்து பார்த்து உங்களது விடை குறிப்புகளை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய மதிப்பெண் எத்தனை இருப்பீங்க அப்படின்றதும் வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். Wish you all the best.